ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் 12ஆம் பாசுரம். ஆண்டாள் திருப்பாவையிலே எம்பெருமானின் பல திருநாமங்களைக் கொண்டு பாவையின் நோன்பின் கதையை நமக்கு எப்படி சொல்லுகிறாள் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். தோழியை எழுப்பக்கூடிய பிரகரணம் 6ஆம் பாட்டு முதல் 15ஆம் பாட்டு வரை அமைந்துள்ளது. அதில் முதல் 5 பாசுரங்களில் புதுமையாய் இருக்கக்கூடிய தோழிகளை எழுப்பிவிட்டு அடுத்த 5 பாசுரங்களிலே கூட்டத்துக்கு மிகவும் பழகின செல்வச் சீமாட்டிகளை எழுப்புகிறாள் ஆண்டாள் என்று கதை நடை போகிறது. இதில் 11ஆம் பாசுரத்தில் செல்வப் பெண்டாட்டி புனமையில் என்று பெயர் கொண்ட ஒரு செல்வச் செழிப்பை உடைய தோழியை எழுப்பினாள் முகில்வண்ணன் என்கிற பெயரை கூறி. 12ஆம் பாட்டிலே இவள் எழுப்பக்கூடிய தோழியின் பெயர் நற்செல்வன் தங்கை. இவள் சொல்லி எழுப்பக்கூடிய எம்பெருமானின் திருநாமம் மனத்துக்கினியான் என்பது. இந்த பாசுரத்திலே மனத்துக்கினியானை ஏன் பாடுகிறாள் ஆண்டாள்? இந்த தோழியினுடைய கிரகத்துக்கு வந்து சேர்ந்தப்போ ஒரே சேரும் சகதியுமாக இருந்ததாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர என்று ஆரம்பிக்கிறாள். அங்கே இருக்கக்கூடிய எருமைகளை பசுக்களை யாரும் கறக்கவே இல்லையாம். கன்றினை நினைத்து அதுவே பாலை சுரந்து கொண்டிருக்கிறது. அந்த பால் சேராக அந்த கிரகத்தினுடைய வாசலில் குளமாக அமைந்துள்ளது. இப்படி காரியங்களையெல்லாம் கவனிக்காமல் இந்த வீட்டு கோபன் என்ன செய்கிறான் அப்படின்னு பார்த்தா, இவன் நற்செல்வனாம். இவன் கிருஷ்ணனுடைய கைங்கரியத்தில பூர்த்தியாக மூழ்கி இருப்பான். அதனால் அவனுக்கு வேற ஒன்றை பற்றியும் சிந்தனை செய்வதற்கு கூட அவகாசம் கிடையாது. அதனால் தான் கறக்க வேண்டிய மாட்டையெல்லாம் விட்டுவிட்டு அவன் கண்ணன் பின்னாடி போய்விட்டான். மாடுகள் எல்லாம் தானே பாலை சுரந்து கொண்டிருக்கிறது என்று இந்த கிரகத்துக்குள்ள நுழைய முடியாத நிலைமையில் கூக்குரலிட்டு இந்த பெண்ணை அழைக்கிறாள். இவ்வளவு கஷ்டப்பட்டு கீழே இருக்கக்கூடிய பால் வெள்ளத்தை, மேலே இருக்கக்கூடிய பனி வெள்ளத்தை, தங்கள் மனதிலே இருக்கக்கூடிய மால் வெள்ளத்தை சமாளித்து இந்த பெண்கள் நற்செல்வன் தங்காய் என்று இந்த கோபியை அழைத்தவுடன் இந்த கோபி வரவில்லையாம். இவள் என்ன இவ்வளவு ஆழ்ந்த தூக்கத்திலே இருக்கிறாள், இத்தனை விஷயம் நடக்கிறது சுத்தி ஒன்றும் அறியாமல் இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாளே, இதென்ன பேருறக்கம், பெரிய உறக்கமோ இது, ஒருவேளை இறுதி உறக்கம் போல் உறங்குகிறாயோ என்று சொல்லி இறுதி தூக்கத்திலிருந்து ஒருவரை எழுப்ப வேண்டுமானால் அதற்கு தேவை மிருத சஞ்சீவனமான ஒன்று.
உயிர் போனவர்களை பிழைப்பிக்கும் ஒன்று, அதுதான் ராமநாமம். மிருத சஞ்சீவனம் ராமநாமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ராமன் தான் ரமதே இதி ராமஹா மனத்துக்கினியான் என்று பெயர் கொண்டவன். இப்பேற்பட்ட ராமனை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம், மனத்துக்கினியானை பாடிக்கொண்டிருக்கிறோம். அந்த மனத்துக்கினியான் எப்பேற்பட்டவன்? தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான். பெண்ணாக்க யாப்புண்டு ஒலிகடலை ஊடறுத்து என்று ஆண்டாளை பாடுகிறாள். பிராட்டியானவளுக்கு இலங்கைக்கு சென்று காரியங்களை பண்ணி கொடுத்தவன். ஒரு பெண்ணுக்காக காரியம் பண்ணணும் என்றால் ராமனையே பாடணும். அவனே நம்மளுடைய மனசுக்கெல்லாம் இனிதானவன். அந்த மனத்துக்கினியானான ராமனை நாங்கள் பாடிக்கொண்டிருக்க இப்பேற்பட்ட பேருறக்கத்தை நீ கொள்ளலாமோ? பேருறக்கத்திலே உறங்கியிருந்த ஒருவன் எழுந்து வந்தான் ராமநாமத்தை கேட்டு. பிரசித்தமான வரலாறு. திருச்சித்திர கூட்டத்திலே தில்லை மூவாயிரவர் எல்லோரும் சந்தித்த பொழுது ஒரு பிள்ளையானவன் போயிருந்தான். அவனை பிழைப்பிக்க கம்பநாட்டாழ்வான் ராமாயணத்திலிருந்து ஒரு பாவை எடுத்து பாடினார். நாகத்தினால் கடிக்கப்பட்ட அந்த பையன் மீண்டும் உயிர் பிழைத்து ஏந்து உட்கார்ந்தான். இப்பேற்பட்ட போனவர்களை கூட பிழைப்பிக்க கூடிய திருநாமமானது ராமநாமம். அந்த ராமநாமத்தை மனத்துக்கினியான் என்கிற திருநாமத்தை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். நற்செல்வன் தங்காய், நீ இந்த பேருறக்கத்தை விட்டுவிட்டு எங்களுடன் வந்து சேர்வாய் என்று சொன்னவுடன் இந்த நற்செல்வன் தங்கையும் மனத்துக்கினியானை பாட இந்த கோஷ்டியுடன் வந்து சேர்ந்து கொண்டாள்.